ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தாங்க உங்க கிராமத்து பொண்ணு பேசுறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான ஒரு சாம்பாருக்கு ஏற்ற காம்பினேஷன் வந்து எப்படி தயார் பண்ண போறேன்னு தாங்க இன்னைக்கு வீடியோவை பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். என்ன செய்ய போறேன்னு பார்க்குறீங்களா? உப்பு கறி தாங்க வறுத்து எடுக்க போறேன். உப்பு கறி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இதுதான் உப்பு கறி. கறி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பச்சை கறி மட்டன் வாங்கிட்டு வந்து உப்பு மஞ்சத்தூள் போட்டு வெயில காய வைக்கணும். இது வந்து வருஷமானாலும் கெட்டு போகாது. அப்பப்போ வெயில போட்டு நம்ம எடுத்து வச்சுக்கணும். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு, இப்படிதான் இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா மோர் வெண்டைக்காயும் எடுத்து வச்சிருக்கிறேங்க. பாருங்க, இது ரெண்டும் நம்ம வந்து இன்னைக்கு மிளகா கிள்ளி சாம்பாருக்கு எண்ணெயில போட்டு வறுத்து எடுத்து சூப்பரா சாப்பிட போறோம். கறி வந்து வெயில காய வச்சு நல்லா பதமா எடுத்து வச்சிருக்கிறேங்க. இந்த கறியை இப்படியே எண்ணெயில போட்டு பொரிச்சோம்னா நம்மளுக்கு கடிச்சு சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்பவே கெட்டியா இருக்கும், மென்று சாப்பிட்றதுக்கு. ஆனா சாப்பிட டேஸ்டா இருக்கும், ஆனா கொஞ்சம் மெல்றதுக்கு வந்து கஷ்டமா இருக்கும். அதனால இப்ப இந்த கறியை வந்து நான் எப்படி பதமா வறுத்தெடுக்க போறேன்னு தான் நீங்க வீடியோவா பார்க்க போறீங்க. கூடவே மோர் வெண்டைக்காய் யாருக்கெல்லாம் பிடிக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ வந்து நான் உப்புக்கானை வந்து கையில் எடுத்து வச்சிருக்கேங்க. இது வந்து உப்பு கறி. இந்த கறியை வந்து நம்ம தட்டி எடுத்துக்கணும். அப்படியேவும் பொரிச்சு சாப்பிடலாம். தட்டி பொரிச்சோம்னா வந்து நம்மளுக்கு மொறு மொறுன்னு இருக்குங்க. இப்போ வந்து நான் இதை தட்டி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி சப்பாத்தி நெகிட்டுற கட்டையில் வந்து உப்பு கறி பாருங்க, நான் வந்து தட்டி எடுத்துட்டேன். தட்டுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கெட்டியாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே அமுங்கிறதுக்கு வந்து கேக்கு மாதிரி நல்லா இருக்குங்க. இந்த பாருங்க பாருங்க அமுங்குது பாருங்க. இந்த மாதிரி இருந்தால் நம்ம பொரிச்சு எடுக்கிறதுக்கு நல்லா இருக்கும். இப்போ வந்து நம்ம பொரிச்சுக்கலாங்க. பொரிக்கிறதுக்கு வந்து அடுப்பு பற்ற வச்சாச்சுங்க. இப்போ சட்டியும் காஞ்சிருச்சு. நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடாகணுங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடுப்பு வந்து சிம்மில் தான் இருக்கணும். ரொம்ப வேகமாக வச்சுருந்தோம்னா கருகுன மாதிரி ஆயிருங்க. எண்ணெய் வந்து நல்லா காயட்டுங்க. எண்ணெய் வந்து நல்லா காஞ்சி பார்த்தீங்கன்னா புகை வருது. நம்ம உப்பு காணத்தை வந்து சேர்த்துக்கலாங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு சேர்த்தியாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டு எடுத்துக்கணுங்க. ஏன்னா எண்ணெய் வந்து நான் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். இது பாருங்கள் எப்படி பொரியுதுன்னு. அப்பளம் பொரிக்கிற மாதிரி தாங்க. நல்லா பொரிஞ்சு செவந்து வந்திருக்கு பாருங்க. இப்போ வந்து நம்ம இதை எடுத்துடலாம். நல்லா எண்ணெயை வடிச்சுக்கலாங்க. வந்து எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாங்க.
கண்டிப்பாக இந்த உப்பு காணம் பொரிச்சு எடுக்கிற வரைக்கும் அடுப்பு சிம்மில் தாங்க இருக்கணும். வேகமாக வைக்கக்கூடாது. வேகமாக வச்சா கருகிரும், உள்ளேலாம் வெந்திருக்காது, நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா இருக்காது. இந்த மாதிரி பொ பக்குவமாக வச்சு பொரிக்கணும், கருகாமல். இப்படி பொரிஞ்சு வருதுன்னு பாருங்கள். திருப்பி திருப்பி விட்டுக்கணும் நம்ம. இப்படி பொறிக்க பொறிக்கவே வாசம் பார்த்தீங்கன்னா அப்படியே கம கம கமன்ட்டு வருதுங்க. உப்பு காணம் பொறிக்க பொறிக்க அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவே எனக்கு பிடிக்குங்க இந்த உப்பு கறி. ரச சாப்பாடு, சாம்பார் வச்சு காரம் இல்லாமல் உரப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கெல்லாம் இது செம காம்பினேஷனாக இருக்குங்க. கறி இதுவும் நல்லா செவந்து வந்துருச்சுங்க. இப்போ இதை வந்து நம்ம தட்டுக்கு மாற்றிக்கலாம். வெண்டைக்காய் வத்தலை வந்து இப்போ பொரித்து எடுத்துக்கலாங்க. இதுக்குமே அடுப்பு சின்னதாக தாங்க இருக்கணும், வேகமாக வைக்கக்கூடாது. பாருங்க, போட்டதுமே நல்லா அப்படியே பொரியுது வருங்க. கொஞ்சமாக தான் போட்டேன், எவ்வளோ வந்திருக்குதுன்னு பாருங்க. ஆஹா, இது வாசம் செம வாசமாக இருக்குதுங்க, வெண்டங்காய் வாசமும். இது வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. ஆஃப் பண்ணிடலாங்க அடுப்பை. இல்லை ரொம்ப பொரிய விட்டோம்னா கசப்பை அடிக்கிற மாதிரி இருக்குங்க. அதனால பக்குவமாக பார்த்து எடுத்துக்கோங்க. இதையும் நம்ம தட்டுக்கு வந்து மாற்றிக்கலாம். இது வந்து மிளகா கிளி சாம்பார்னு சொன்னேன் இல்லைங்களா, அதில் வந்து நான் முட்டை உடச்சி ஊற்றிருக்கேங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. முட்டை வந்து இதில் நான் உடச்சி ஊற்றிருக்கேன். இந்த சாம்பாருக்கு தொட்டுக்கிறதுக்காக தான் நான் உப்பு கறியும் வெண்டைக்காய் வத்தலும் பொரிச்சிருக்கேங்க. முட்டை ஊற்றி ரொம்ப கிண்டினோம்னா உடஞ்சிரும். கிண்டாமல் இருந்தோம்னா தான் இப்படி வந்து நம்மளுக்கு முழு முழு முட்டையாக கிடைக்கும். பாருங்கள், சூப்பராக எல்லாம் வறுத்து எடுத்தாச்சுங்க. இங்கே பாருங்கள், உப்பு கறி ரெடி, வெண்டைக்காய் வத்தலும் ரெடி. இப்போ சாப்பிட்றலாங்களா? யாருக்கெல்லாம் இது பிடிக்கும்னு சொல்லி கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணணும். வாங்க போய் சாப்பிட்றலாம்.
சாப்பிட்லாம் வாங்க. இங்கே பாருங்கள், தொட்டுக்கிறதுக்கு நம்ம வறுத்த மோர் வெண்டங்காய்ங்க. இது வந்து உப்பு கறி, இது வந்து குழம்பு உடச்சி ஊற்றின முட்டைங்க எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ வந்து சாப்பிட்றலாங்க.
உடச்சி ஊற்றின முட்டையே சூப்பராக இருக்குதுங்க. பொரிச்ச உப்பு கறிங்க நல்லா ஈஸியாக இருக்குங்க கடிச்சு சாப்பிட்றதுக்கு. அதனால தான் நம்ம தட்டி பொரிக்கிறது. அருமையான ஒரு காம்பினேஷனுங்க. வந்து முட்டைங்க. பருப்பு குழம்புல உடச்சி ஊற்றின முட்டையே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுங்க. உப்பு கறிங்க அருமையான ஒரு டேஸ்ட்டுங்க, சூப்பராக இருக்குது. நான் ரசித்து ருசித்து ரொம்ப பொறுமையாக சாப்பிட போகிறேங்க. பாருங்கள், இந்த உப்பு கறி, இந்த வெண்டங்காய் வத்தல், இந்த முட்டை, இன்றைக்கி எல்லாம் இதுதாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டு இரவு நேர சாப்பாடு. எல்லாரும் இதே மாதிரி சாப்பிட்டு இந்த உப்பு கறி வந்து உங்களுக்கும் பிடிக்குமான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.